Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினாறு ஏழு. என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்கிறபடியால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நம்மை ஆவி, ஆத்துமா, சரீரமாக படைத்திருக்கிறார். ஆவி என்றால் நம்முடைய சுவாசம், ஆத்துமா என்றால் நம்முடைய இருதயம், சரீரம் என்றால் நம்முடைய உடல். ஆவி என்பது எப்போதுமே பரிசுத்தமாக இருக்கிறது. ஆனால் ஆத்துமா என்கிறது அலைபாய்கிறதாக இருக்கிறது. ஒரு மனிதன் பாவம் செய்வதும் ஆத்துமாதான் காரணம். ஒரு மனிதன் பரிசுத்தமாக வாழ்வதும் இந்த ஆத்துமாதான் காரணம். இன்றைக்கு தேவன் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்கிறோமா? நாம் பிறந்த நாள் முதற்கொண்டு எவ்வளவு நன்மைகளை செய்திருப்பார். சாதாரணமாக விபத்து என்பது எல்லோருக்கும் வருகிறது. சரீர பலவீனம் வருகிறது. இப்போதுதான் நான் மரித்து போய்விடுவேனா என்கிற சூழ்நிலை இருக்கும். யோசித்து பாருங்கள், நம் ஜீவன் நம்மை விட்டு பிரிவதற்கு ஒரு நிமிடம்தான். ஆனால் தேவன் நம்மை உறங்காமலும் தூங்காமலும் நம்மை பாதுகாக்கின்றவர். இமைப்பொழுதும் நம்மை கைவிடாமல் தேவன் நம்முடைய ஜீவனை பாதுகாக்கிறார். நமக்கு வருகிற எல்லா சோதனை காலங்களிலும் நம் கூடவே இருக்கிறார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? தேவன் நம்மிடம் தங்கமோ வைரமோ கேட்கவில்லை, நம்முடைய இருதயத்தை கேட்கிறார். தேவன் உங்கள் இருதயத்தில் வாசம் பண்ணுவதற்கு காத்திருக்கிறார். தேவனுக்காக உங்கள் இருதயத்தில் ஒரு இடம் தருவீர்களானால் நீங்கள் எடுக்கிற காரியத்தில் ஜெயத்தை காணச் செய்வார். அவர் செய்த நன்மைகளை நினைத்து உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நன்றி சொல்லி துதியுங்கள். தேவன் உங்கள் வாழ்வில் இளைப்பாறுதலை தருவார். ஆமேன்.